Hi, welcome to my channel. Designing ப்ளவுஸில் ஹேண்ட் டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாரீ ப்ளவுஸில் நமக்கு ரெண்டு சைடும் பார்ட்ரு கொடுத்துருப்பாங்க. அந்த பார்ட்ரு வந்து ஹிப்புக்கு வைக்காமல் நம்ம கைக்கு மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கை டிசைனுக்கு நமக்கு பார்டருனுடைய அகலம் வந்து மொத்தம் 20 இன்ச்சு இருக்கணும். ஃப்ளீட்டுக்கான கேப் வந்து 2 இன்ச்சு இருக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபோல்டு பண்ணி சென்ட்ரு ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அங்கேருந்து நம்ம ஃப்ளீட் பிடிச்சோன்னா கிராஸாக வராமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி மேல் பக்கமும் பார்டருனுடைய மேல் பக்கமும் கீழ் பக்கமே வந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். நம்மளுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ண தெரியும்னுட்டு அப்படியே பண்ணாமல் நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள் எப்போவுமே. இப்போ வந்து அந்த ஃப்ளீட் வந்து எவ்வளோ பிடிக்கணும், ஃப்ளீட் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் நான் பிடிக்கிறேன். கஸ்டமர் வந்து எந்த டிசைன் கொடுத்தாங்களோ அந்த டிசைனை நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து எனக்கு அனுப்பின பிக்சரில் வந்து இவ்வளோ தான் இருந்தது, 1/4 இன்ச்சு தான் இருந்தது. அந்த 1/4 இன்ச்சு பிடிக்கிறேன். உங்களுக்கு வேணும் இல்லை எனக்கு இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஃப்ளீட் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கலாம். நம்ம ஃப்ளீட் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்டிங்லேருந்து பண்ணக்கூடாது. நம்ம கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணோம் பாருங்கள், அர்க்காத் பண்ணோம் இல்லையா, அந்த சென்டர்லேருந்து நம்ம ஃப்ளீட் பிடிக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பண்ணோன்னா கிராஸாக போயிடும். அப்போ இந்த நம்மளுக்கு கரெக்டான டிசைன் வந்து நமக்கு வராது. இப்போது நம்ம எல்லாமே ஃப்ளீட் பிடிச்ச பிறகு இந்த மாதிரி அயன் பண்ணிக்கணும். கொஞ்சம் டிசைனிங் ப்ளவுஸ் பண்ணும்போது டைம் எடுக்கும். நம்ம வந்து அமௌண்ட் கேட்டாலும் வந்து எதுக்கு இவ்வளோவா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பாருங்கள், ஒவ்வொரு முறையும் எழுந்துச்சு நம்ம ஒரு அயன் பண்ணுறது, கேன்வாஷ் வைக்கிறதுன்னுட்டு ஒவ்வொரு திங்ஸாக நம்ம சேர்த்துட்டே தான் இருப்போம். ஆனால் ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் எவ்வளோ சீக்கிரம் பண்ணிடலாம் நம்ம. ஆனால் இந்த மாடல் ப்ளவுஸ்க்கு நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது ஆனால் தெரியாது. காசு நம்ம வந்து பைசா கேட்கும் போது மட்டும் ஏங்க இவ்வளோ கேட்குறீங்க இந்த டிசைனுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பால்ஸ் வைக்கணும், அதனால் பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். பால்ஸ் வந்து இந்த மாதிரி தர்மாக்கோல் பால்ஸுன்னு இருக்கும், அது வைக்காமல் இந்த மாதிரி வந்து பீடில் வைங்க. பீடு வந்து ஆரி ஒர்க் திங்ஸ் எல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் கேட்டிங்கன்னா பீட்லேயே பெரிய பீடு இந்த மாதிரி பால்ஸு ப்ளவுஸ் பால்ஸ் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு 50 கிராம் 100 கிராம் மாதிரி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா எல்லா ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த பால்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நீடிலில் பார்த்து ஸ்டிச் பண்ணணும், நீடில் உடஞ்சிரும். ஆனால் அயன் பண்ணோன்னா தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. இதே தர்மாக்கோல் ஸ்பாஞ்சில் வந்து நம்ம வந்து பால்ஸ் ரெடி பண்ணி பண்ணோன்னா அயன் பண்ணும்போது அமுங்கிடும், துவைக்கும் போதும் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இது வந்து அப்படியே நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நமக்கு என்ன கலர் கிளாத் வேணுமோ அதை வச்சு நம்ம இந்த பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
டைலரிங் திங்ஸ் விற்கிற ஷாப்பில் வந்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை வந்து இந்த மாதிரி பால்ஸு இல்லை பழுப்பிங்கு இந்த மாதிரி ஒரு சில ஸ்டிச்சிங்க்கெல்லாம் வந்து இந்த சிங்கிள் ஃபுட் வந்து தேவைப்படுது. ஆரி ஒர்க்குக்கும் மெயினாக தேவைப்படும். இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட் யூஸ் பண்ணுறப்போ அந்த பால்னுடைய கார்னர் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அழகாக நமக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா துணி வச்சு த்ரெட்டில் வந்து ரோல் பண்ணியிருப்போம் பாருங்கள், அதெல்லாம் தெரியாமல் நீட்டாக இருக்கும். தெரியாமல் நம்ம டபுள் ஃபுட் போட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்தோன்னா பால் தனியாக தெரியும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. 1/2 இன்ச்சுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து பிசுறு எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸ் லைனிங்கில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ப்ளவுஸ் லைனிங்கில் வைக்கிறப்போ உங்களுக்கு கீழே பார்ட்ரு வந்து வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க, இல்லை ஃபோல்டு பண்ணுறதா இருந்தால் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு மடித்து ஃப்ளீட் எடுத்தோம் பாருங்கள். அந்த ஃப்ளீட்டை வந்து அப்படியே ஒரே சரியாக வர மாதிரி ரைட் சைடுனா ரைட் சைடு, லெஃப்ட்டு சைடுனா லெஃப்ட் சைடுக்காக வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு லேஸ் வேணுனாலும் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண இந்த டிசைனை லைனிங்கோடு வச்சு செட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமே தையல் நல்லா போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அதுக்கு மேலே வர சாரீ கிளாத்தை வச்சு கையினுடைய அளவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போது நம்ம சாரீ கிளாத்தை வந்து உள்பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சு ஃபோல்டு பண்ணி அந்த பால்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், பால்ஸும் பார்டருக்கும் டச் ஆகிற மாதிரி அப்படியே வச்சு நம்ம மேலே ஒரு தையல் போட்டுடலாம். பொறுமையாக போடுங்க. டிசைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்னா ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும், எந்த டென்ஷனும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணால் தான் கரெக்டாக வரும். ஒரு டென்ஷனோடு ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக அது கரெக்டாக வராது. அதுவே ஒரு ட்ரெஸ் ஆகி நமக்கு ஒரு 1 hour 2 ஹவரில் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸை கூட ஒரு 3 hour 4 ஹவருக்கு மேலே எடுத்துகிட்டு போயிடும். இப்போ இதை ஸ்டிச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து லைனிங்கோடு அப்படியே வச்சு மேலே ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாடல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க நம்ம பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு அவங்க என்ன திங்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம வந்து கவனிக்கணும். அப்போ கவனிச்சாதான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த ஃபுட் வந்து டபுள் ஃபுட் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறப்போ நமக்கு சரியாக வரலன்னா அவங்களுக்கு வந்தது நமக்கு வரவே இல்லையே, கரெக்டாக சொல்லித்தரலையா அப்படின்றது வந்து நம்ம அவங்க மேலே ஃபால்ட்டு சொல்லிவிடுவோம். மேலே லேஸ் வச்சு இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிடலாம். லேஸ் வேணாலும் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பழுப்பிங் வேணாலும் பழுப்பிங் வைக்கலாம். அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ளவுஸோட நம்ம ஹேண்ட் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றது வந்து டிப்ஸ் எல்லாம் வந்து புரியாமல் போயிடும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.